ஹரஹர நம பார்வதீபததே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ கொடுமலூர் குமரக்கடவுள் சுவாமிக்கு அரோஹரா. கல்பத்ரமம் பிரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம் புஜத்வயமனாமயமேகவக்திரம் காத்யாயனீ பிரியசுதம் கடிபக்தவாமம் கௌபீனதண்டதர தட்சிண ஹஸ்தமீடே. நமது மேலக்கொடுமலூர் முருகப்பெருமான் க்ஷேத்திரமானது முருகப்பெருமான் திருச்செந்தூரிலிருந்து பானுகோபனை வதம் செய்து இங்கு மேலக்கொடுமலூரிலே ரிஷிகளுக்கெல்லாம் காட்சியளித்து சுயம்பு வடிவாக இங்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். வரும்போதே முருகப்பெருமான் கையில் பானுகோபனை எடுத்து வந்ததாகவும், இங்கே உள்ள ரிஷிகள் என்ன உணவு அருந்தினார்களோ அந்த உணவையே இன்று வரை இறைவனுக்கு படைக்கப்படுகிறது.
இங்கே வந்து சூரசம்ஹாரம் முடிந்ததுக்கப்புறம் சூரனுடைய மகன்கள் ரெண்டு பேர், தர்மகோபன், பானுகோபன். தர்மகோபனும் பானுகோபனும் முருகப்பெருமானை எதிர்த்து போரிட்டவங்க. அப்பொழுது வீரபாகு வந்து உத்தரவு கேட்குறாரு பெருமான்கிட்ட, முருகப்பெருமான்கிட்ட, போருக்கு போகிறதுக்கு இந்த பானுகோபனையும் தர்மகோபனையும் அழிக்கணும் அப்படின்றதுக்காக முருகப்பெருமான்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு போறார். சூரியனிடமிருந்து, அதாவது சூரியனை மறைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வலிமை பெற்றவன் பானுகோபன். அதுவும் இல்லாமல் நிறைய தேவேந்திரன், அதே மாதிரி தேவலோகத்துலேயும் சரி பிரம்மன்ட்டையும் அதிகமான வரங்களை வந்து பெற்றவர்கள். இவர்களுக்கு வந்து மூதாதையர் பார்த்தீங்கன்னா மாயை. இந்த மாயைட்ட வந்து அடிக்கடி வந்து வரங்கள் கேட்பாங்க. அதாவது இறந்து போன பின்பும் நான் உயிர் பிழைக்கணும் அப்படின்றதுக்காகவும் மாயைட்ட வந்து வரம் கேட்டு திரும்பி வந்து 1000 அசுரர்கள் வந்து உயிர்ப்பிக்கிறாங்க. வீரபாகு வந்து போர்க்களத்தில் வந்து பானுகோபனை வதம் செஞ்சிட்டார். பானுகோபன் மறுபடியும் வந்து சூரிய ஒளி பட்டவுடன் பானுகோபன் வந்து உயிர்ப்பிப்பான் அப்படின்றதுக்காகவும் தன்னுடைய மாயைட்ட இருந்து, அதாவது மூதாட்டியோட வரம் பெற்றும் மறுபடியும் வந்து உயிர்ப்பிக்க கூடும் அப்படின்றதுக்காக முருகப்பெருமான் பானுகோபனுடைய தலையை வந்து எடுத்துட்டு மேற்கு நோக்கி வந்துடுறாரு. அப்படி வரும் பட்சத்தில் இந்த இடத்துல ரிஷிமார்கள் தவம் இருந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த ரிஷிகளுக்கு ரொம்ப உக்கிரமான ஒரு தோற்றத்தோடு மேற்கு முகமாக எங்கள் முருகப்பெருமான் காட்சி கொடுத்துருக்காரு. இந்த பானுகோபன் அப்படின்றது மிகப்பெரிய வந்து ஒரு அசுர குலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான் வந்து மேற்கு நோக்கி வந்து தன்னுடைய உக்கிரம் தணிந்த இடம்தான் அந்த போர் முடிஞ்சு வந்து உக்கிரம் தணிந்த இடம்தான் இந்த மேல கொடுமலூர் அப்படின்னு சொல்லி. மலுன்றது வந்து தன்னுடைய தாயாரிட்டிருந்து வாங்கின அந்த ஆயுதத்தின் அடையாளமாக இங்கே மேல கொடுமலூர் என்ற திருத்தலத்தில் இங்கே சுவாமி வந்து உக்கிர கோலத்தோட மேற்கு முகமாக நம்மளுக்கு காட்சி கொடுக்குறார்.
இறைவனுக்கு திங்கள் வெள்ளி இரவு மட்டும்தான் அபிஷேகம் நடைபெறும். வேட்டை மார்க்கமாக இங்கே முருகப்பெருமான் இருந்ததால் முருகப்பெருமானுக்கு திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை மட்டும் இரவு சூரிய பகவான் அஸ்தமனம் ஆன பின்னர் தான் அபிஷேகங்கள் ஆராதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு பக்தர்கள் அனைவரும் தங்களது வேண்டுதலை முருகப்பெருமானிடம் கூறி சகல நன்மைகளும் பெற்று வருகிறார்கள். பானுகோபனை வதம் செய்வதற்காக தன் தாயிடம் மழு என்கிற ஆயுதத்தை கொடு என்று கேட்டு பெற்று பானுகோபனை வதம் செய்ததால் இந்த ஊருக்கு கொடுமலூர் என்று பெயர் வந்ததாக கூறுகிறார்கள். எங்களது முன்னோர்கள் இந்த கோவிலில் குமாரதந்திரம் என்று சொல்லக்கூடிய ஆகமம் வாயிலாக பூஜைகள் செய்து வந்ததாகவும், அதைத் தொடர்ந்து இன்று வரை நாங்களும் அதே மாதிரியான முறையில் பூஜை செய்து வருகிறோம். தேன், தினைமாவு, காப்பரிசி இந்த மாதிரி வேகாத பொருள் மட்டும்தான் முருகப்பெருமானுக்கு படைக்கப்படுகிறது. முனிவர்கள் அந்த காலத்தில் இந்த மாதிரி வேகாத பொருள்தான் உணவு அருந்தினார்கள். அந்த உணவையே முருகப்பெருமானுக்கு இன்று வரை இங்கு நைவேதனம் செய்யப்படுகிறது. இங்கு முருகப்பெருமானுக்கு ஜவ்வாது புலவர் என்ற முகலாய புலவர், அதாவது முஸ்லீம் புலவர் இங்கே ராமநாதபுர அரசவையில் இருந்ததாகவும், அந்த புலவர் இந்த கொடுமலூருக்கு வந்து இருந்து முருகப்பெருமான் மேல் குமரையா பதிகம் என்று சொல்லக்கூடிய பூமேவு சண்முக விலாசம் என்ற பாடலானது 10 பாடல்களை முருகப்பெருமான் மேல் பாடியுள்ளார். பாம்பன் சுவாமிகளும் இங்கு வந்து பாடியதாக வரலாறு இருக்கிறது. முருகப்பெருமான் அருகிலேயே பானுகோபனுடைய தலையும் இங்கு உள்ளது. மற்ற எந்த வழிபாடும் கிடையாது. இங்கு விநாயகர் முதற்கொண்டு எந்த ஒரு சுவாமியுமே கிடையாது. இங்கே முருகப்பெருமானும் பானுகோபனுடைய தலை மட்டும்தான் இங்கு உள்ளது. அதாவது இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அஸ்தமனம் ஆன பின்னர் தான் இங்கு வேட்டை மார்க்கமாக வந்ததால் முருகப்பெருமானுக்கு இரவு நேரத்தில் மட்டும்தான் அபிஷேகம். மாலை சூரிய பகவான் அஸ்தமனம் ஆன பின்னர் திங்கள் மற்றும் வெள்ளி இரவு மட்டும்தான் அபிஷேகங்கள் நடைபெறும். அது இல்லாமல் கார்த்திகை மாத மாத கார்த்திகைக்கு இங்கு விசேஷமான முறையில் அபிஷேகங்கள் சேவிக்கப்படுகிறது.
எந்த ஒரு பரிவார தெய்வங்களும் இங்கே கிடையாது. முருகப்பெருமான் மட்டுமே இங்கே உடைமரத்துக்கு பக்கத்தில் மேற்கு முகமாக காட்சி கொடுக்குறாங்க. முருகப்பெருமானுடைய உக்கிரத்தை தணிப்பதற்காக இரவு நேரத்தில் மட்டும்தான் இங்கே வந்து அபிஷேகங்களும் ஆராதனைகளும் இங்கே நடத்தப்படுது. அதனால் நீங்கள் வந்து வெள்ளி திங்கக்கிழமை வரக்கூடிய பக்தர்கள் இரவு நேரத்தில் வந்து முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்களை கண்டுகளித்து முருகப்பெருமானுடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். பரமக்குடியிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் அபிராமம் போகக்கூடிய வழித்தடத்தில் மேலக்கொடுமலூர் என்ற ஊரில் இந்த முருகன் ஆலயமானது அமைந்திருக்கு. முருகனுக்காக இந்த ஸ்தலத்தில் வந்து ஜவ்வாது புலவர் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். பழனி மலையில் எப்படி மலை உச்சியில் வந்து முருகப்பெருமான் மேற்கு முகமாக இருக்கிறாரோ அதே போல் இங்கு ஆகாய மார்க்கமாக ஆகாயத்தை பார்த்தபடி ரொம்ப உக்கிரமான ஒரு தோற்றத்தோட அந்த உக்கிரத்தை வெளிக்காட்ட முடியாத ஒரு தன்மையிலும் அன்பாகவும் உக்கிரமாகவும் முருகப்பெருமான் இங்கே மேற்கு முகமாக காட்சி கொடுக்கிறார். அனைவரும் வந்து வழிபடக்கூடிய முக்கியமான முருகன் ஆலயம். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.